எதிர் தலித் என்கிற இடத்துல இருந்தும் சில பேர் படம் எடுக்கிறாங்க. எதிர் தலித் என்கிற இடத்துல இருந்தும் சில பேர் படம் எடுக்கிறாங்க. அப்படி வந்த ஒரு இயக்குனர், நான் பேரெல்லாம் சொல்லலை. அப்போ விட்டுருங்க சார், கட்டபொம்மன்லாம் தேவையில்லை நமக்கு, அதை விட்டுருங்க, நமக்கு எதுக்கு கட்டபொம்மன்னு கட்டபொம்மனையே கழட்டிட்டார். தம்பி, போன தடவை வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து நம்ம சமூகம் இல்லைனாலும் கோச்சிக்கிட்டு இந்த படத்தில் நீங்கள் பாட்டு கொடுக்கல போல இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல, இந்த படத்தில் மதுரை வீரன்னு நீங்கள் ஒரு பாட்டு எழுதுறீங்க, மதுரை வீரனும் நம்ம சமூகம் இல்லை சார். அப்படியானே, அதையும் இந்த பையில சொல்லலை அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டாவது படம் எடுத்து மூணாவது படத்துக்கு போயிட்டாரு. இவ்வளவுதான் இந்த சாதியை பற்றின புரிதல். சார், இந்த கதை வந்து தேனியில் நடக்கிற மாதிரி எஸ் ராமகிருஷ்ணன் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அந்த தேனி பக்கத்துலலாம் இருக்கிறவங்கலாம் யார் சார் அப்படின்னு கேட்டாராம். சார், நீங்கள் தானே படம் எடுக்கிறீங்க, தேனி பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சமூகம்னு தெரியாமையா படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார், எஸ்ரா எழுதி கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தோம், நம்ம என்ன சமூகத்தை காட்டுறோம் சார்னு லிங்குசாமி கேட்டாருன்னு அவர் பேசியிருந்தார். எனக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் அவர் திரைத்துறைக்குள் இயங்கி கொண்டிருக்கிற பொழுது என்ன நடக்கும்னாக்கா, ஒரு 2-3 சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன் நான். அது எப்படி அவங்களுக்கு என்ன புரிதலோடு அந்த இயக்குநர்கள் இயக்குகிறார்கள் படத்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ சமூகத்தில் வந்து ஒரு தலித் படங்கள் வந்து கொண்டிருக்குது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எதிர் தலித் என்கிற இடத்துல இருந்தும் சில பேர் படம் எடுக்கிறாங்க. அப்படி வந்த ஒரு இயக்குனர், நான் பேரெல்லாம் சொல்லலை, ஏன்னா சுருதி உடனே அதை எடுத்து தலைப்பை வச்சு இப்போ அவர் உடனே போட்டுருவார், அதனால் அந்த பேரெல்லாம் சொல்ல, ஆனால் உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள். ஒரு நண்பர் வந்தார். அவருக்கு தொடர்ச்சியாக நான் நிறைய படங்கள் எழுதிட்டு இருந்தேன். அவர் என்ன சமூகம் என்று நானும் கேட்டுக்கொண்டதில்லை, அவர் நான் என்ன சமூகம் என்றும் பார்த்து எனக்கு பாட்டு கொடுத்ததில்லை. அப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்புறம் வந்து சொன்னார், சார் ஒரு ஓப்பனிங் சாங் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் என்ன நினச்சி என்கிட்ட சொன்னாருங்கிறதெல்லாம் நிறைய விவரிக்கலை நான். அவர் சொன்னார், சார் அப்புறம் வந்து பெரிய அளவில் ஓப்பனிங் சாங் இருக்கணும் சார், அந்த பக்கம் வந்து தென் மாவட்டங்க சைடு போட்டோம்னா பரபரப்பாக பற்றிக்கணும் சார் அப்படின்னு சொன்னார். பரபரப்பாக பற்றிக்கணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் சில விஷயங்கள்லாம் சொன்னார், சில பெயர்கள் சொன்னார், சில தலைவர்களுடைய பெயர்களெல்லாம் சொல்லி இந்த பெயர்களெல்லாம் அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே நான் வரிசையாக அந்த பெயர்கள்லாம் படிச்சுட்டு சொன்னேன், நீங்கள் சொல்கிற பேரில் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனிலேயே அவர் நாய்க்கர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. ஓ, அவர் நம்மாள் இல்லைங்களா சார், அப்படித்தானே சொன்னாங்க நம்மாளுங்க அப்படின்னாரு. அந்த வார்த்தை எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவர் என்ன நினச்சி என்கிட்ட பாட்டு எழுத வந்தாருங்கிறதும் எனக்கு பதட்டமாயிருச்சு. அவர் வீரபாண்டிய கட்டபொம்மனே என்ன சமூகம்னு தெரியாம தான் அந்த சமூகத்துக்கு ஆதரவாக படம் எடுத்து கொண்டிருக்கிறாங்கிறது அவர்களுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும்னு தெரிஞ்சு, தம்பி இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குப்பா, நீ இதெல்லாம் புரிஞ்சிக்காம அப்போ விட்டுருங்க சார், கட்டபொம்மன்லாம் தேவையில்லை நமக்கு, அதை விட்டுருங்க, நமக்கு எதுக்கு கட்டபொம்மன்னு கட்டபொம்மனையே கழட்டிட்டாரு. எனக்கு வந்து அப்புறம் அந்த படம் வெளிவந்தது. அதுக்கு அடுத்த படத்துக்கு அவர் வரணும்ல, அடுத்த படத்துக்கு எங்களுக்கு அவர் வரல.
சரி வேறு யாரோ பாட்டு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலெலாம் எடுத்து பார்த்தா அதில் பேரெல்லாம் வேறு வேறு பேர்கள் இருந்தது. எல்லாமே அது அது சம்மந்தப்பட்ட விஷயந்தான், நீங்கள் போய் பார்த்துக்கங்க. அந்த படத்தில் அதுக்கப்புறம் நான் அவருக்கு ஃபோன் பண்ணி, தம்பி போன தடவை வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து நம்ம சமூகம் இல்லைனாலும் கோச்சிக்கிட்டு இந்த படத்தில் நீங்கள் பாட்டு கொடுக்கல போல இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல இந்த படத்தில் மதுரை வீரன்னு நீங்கள் ஒரு பாட்டு எழுதுறீங்க, மதுரை வீரனும் நம்ம சமூகம் இல்லை சார், அப்படியானே அதையும் இந்த பையில சொல்லலை அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டாவது படம் எடுத்து மூணாவது படத்துக்கு போயிட்டார். இவ்வளவுதான் இந்த சாதியை பற்றின புரிதல் எதிர் மனநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப வருந்தத்தக்கது அல்லது ஒரு நகைச்சுவைக்காக நான் சொல்லலை, இப்படி தான் இருக்குது. இந்த மைனா திரைப்படம் வெளியே வந்துச்சு இல்லையா, அந்த மைனா வெளியே வரும்பொழுது நான் வந்து இயக்குனர்லேருந்து இது பிரபு சாலமன்ட்ட ஒரு பெரிய லாஜிக் கேட்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். சார், இந்த படம் முழுக்க வந்து இந்த பொண்ணை வந்து இவன் கூட்டிக்கிட்டே சுற்றுறான், எந்த போலீஸ்காரன் சார் இதை வந்து ஒத்துக்குவான்? இவன் தப்பு பண்ணியிருக்கான், அதனால் போலீஸ் வந்து அவனை கையில் விலங்கு போட்டு கூட்டு போகுது, கூடவே ஒரு பொண்ணு வர்றதை யாராவது ஒத்துக்குவாங்களா? அப்படியெல்லாம் வந்து லாஜிக்கே கிடையாது, அப்படி ஒரு சட்டத்துலேயும் இடம் கிடையாது, இந்த பொண்ணு படம் முழுக்க வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னாரு. கவிஞர் நீங்கள் ரொம்ப லாஜிக் கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் லாஜிக் கேட்காதீங்க, லாஜிக் கேட்டால் படமே எடுக்க முடியாதுன்னாரு. சரி அப்படியா, சரி விட்டுருங்க, சரி சரி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்பாட்டு தளத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்னு சொன்னேன். படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 10 நாள் தான் இருந்துச்சு. என்னங்க பண்பாட்டு தளங்கிறீங்க, ஏதோ பெருசாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரபு சாலமன் வந்து என்ன தான் சொல்லுங்க அப்படின்னாரு. இல்லைங்க, அந்த அம்மா வந்து ஒரு இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து அவனோட ஓடி போன உடனே மன்னவரை எரிச்சு நாசமாக போயிடுவேன்னு சொல்லுது. படம் முழுக்க அந்த அம்மா கெட்டவங்கன்னு காட்டியிருக்கீங்க, கெட்டவங்க சாபம் விட்டால் பழிக்கக்கூடாதுல்ல சார், கடைசியில் ஹீரோவும் ஹீரோயினும் செத்து போயிடுறானே, கெட்டவன் சாபம் விட்டால் பழிக்கக்கூடாது, ஆனால் அந்த பழிச்சிருதே சார் படத்தில், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். ஒன்று அந்த அம்மா நல்ல அம்மாவாக காட்டுங்க, இல்லைன்னா சாபம் விட்டதை மியூட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு 5-6 நாளாக இதுக்கு ஒரு விடை தேடி வீட்டில் போய் சாப்பிடாம இருந்திருக்கிறாரு, தூங்காமல் இருந்திருக்கிறாரு, என்னென்னமோ இதுக்கு என்னடா பதில் சொல்கிறது, சாபம் கெட்டவங்க சாபம் விட்டால் பழிக்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் யோசிச்சு யோசிச்சுட்டு, என்ன கவிஞர் நீங்கள் திடீர்னு இப்படி ஒன்று கேட்டுட்டீங்க, அப்படி வச்சா தப்பாயிடுமா அப்படின்னாரு. தப்பாயிடுமான்னு எனக்கு தெரில, கெட்டவங்க சாப்பிட்டா பழிக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் இவர் பண்ணுறாருன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு 10 நாள் கழித்து அவங்க வீட்டிலேருந்து அவங்களோட துணைவியார் ஃபோன் பண்ணாங்க, சகோதரி தான். சார் என்ன சார் நீங்கள் சொன்னீங்க, அவர் தூங்க மாட்டேங்கிறாரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு, எடுத்த படம் ஓடுமா ஓடாதாங்கிற சந்தேகமே வந்துருச்சு அவருக்கு. அந்த படத்தில் அந்த அம்மா சாபம் விட்டுச்சுங்கிறது ஓகே தான் சார், நீங்கள் விட்ட சாபத்தில் அவருக்கு என்னென்ன இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைங்க அதுக்கு எனக்கும் பதில் தெரில, ஒரு படமாக பார்க்கும்பொழுது எனக்கு அப்படி தோணுச்சு, அதனால் நான் கேட்டேன் அப்படின்னேன். 2 நாள் கழித்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு வந்து ஒரு மூட்டை தூக்குறவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறத விட ஒரு மண்ணெண்ணெய் வியாபாரம் பண்ணுறவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு உயர்வாக தானே சார் நினைக்குது. அந்த அம்மா நல்லம்மா தானே சார், அந்த நல்லம்மா விட்டா சாபம் பழிக்குது சார், இதில் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே அவரும் உற்சாகமாயிட்டாரு, அவங்களும் உற்சாகமாயிட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் நானும் உற்சாகமாகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த படம் ஓடிடுச்சு, அது வேற. ஆனால் இப்படி சின்ன சின்ன நுட்பமான விஷயங்கள் எல்லாம் நம்முடைய விமர்சனங்களுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு கட்டத்தில் பார்த்துருக்கோம். நம்ம இப்போ ஒரு இலக்கிய படைப்பில் வந்து நயம் சொல்வது, ஒரு கவிதையில் நயம் சொல்வது மாதிரி சினிமாவில் நயம் சொல்லக்கூடிய அல்லது அந்த இருக்கக்கூடிய நகாசு வேலைகளை, அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப அழகுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு பயிற்சி அளிக்கப்படவில்லைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இதெல்லாம் முடிச்சு அப்புறம் கும்கி திரைப்படம் பிரபு சாலமன் எடுத்தார். ஒரு கோமாளி யானை கும்கி யானையா ஊருக்குள்ளே கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் திருப்பி வரும்பொழுது அந்த அவன் காதல் அப்படியெல்லாம் வருது. நான் உடனே சொன்னேன், சார் என்ன இருந்தாலும் பரவாயில்ல சார், நீங்கள் வந்து காதலுக்கு எதிராக படம் எடுத்துட்டீங்க சார், அந்த பொண்ணு என்ன சார் அவன் பொய் சொல்கிறான்னா அதுக்கப்புறம் அவன் மேலே 2 பேரும் காதல் வந்துடுதில்ல சார், அந்த பொண்ணுடைய அச்சத்தை போக்கிடுறான், அவன் இந்த ஊருக்கு காவலாக மாறிடுறான், எது வந்தாலும் துணிஞ்சிடுறான், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட காதல் சேர்த்து வைக்க வேண்டியதானே சார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் ஒரு 8 கிளைமேக்ஸ் கட் பண்ணி வச்சிருந்தார் அந்த படத்துக்கு. நம்ம பார்த்தது ஒரு கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது என்ன கிளைமேக்ஸை கடைசியில் வைக்கிறதுங்கிற ஒரு குழப்பம் வந்துருச்சு, ரொம்ப வேக வேகமாக எடுத்து முடிக்கப்பட்ட படங்கிறதுனால. அப்போ ஒரு 8 கிளைமேக்ஸ் வச்சுட்டு ஒன்று வந்து அந்த ஜோ முல்லூரி வந்து எல்லாரையும் கொண்டுடுற மாதிரி, ஒன்று வந்து இவங்க பிரிஞ்சிடுற மாதிரி, அப்புறம் அவனே கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி, இவ்வளோ இருக்குது. அதில் என்னென்னா பொய் சொல்லிட்டு ஊருக்குள்ளே போகிறான், கோமாளி யானை கும்கி யானைன்னு சொல்லி ஊருக்குள்ளே போகிறான். ஆமாம் சார், அப்படி போகிறான்னா தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தப்பின் தன்னெஞ்சே தன்னை சொல்லும் சார். நான் சொன்னேன் கிளைமேக்ஸில், சார் எல்லாத்தையும் மொத்தமாக எரிச்சிடலாம் சார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா மனசறிஞ்சு பொய் சொல்லிட்டா எரிஞ்சு போயிடுவான்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னொன்னே கிளைமேக்ஸில் எல்லாத்தையும் எரித்து அந்த தீ பற்றி எல்லாம் எரிஞ்ச மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் எடுத்து காட்டிட்டோம். காட்டி படம் பார்த்தோன்னே விக்ரம் பிரபுவோட அப்பா பிரபு, இளைய திலகம் பிரபு வந்து படம்லாம் பார்த்துட்டு அவங்க மொத்த குடும்பமும் வந்து படம் பார்த்துட்டு ஓன்னு அழு அழுன்னு அழுதுட்டாங்க. நான் பார்த்தீங்களா சார், வள்ளுவர் எவ்வளோ காலம் வரைக்கும் வாழ்கிறாரு, தன்னஞ்சறிவது அந்த அந்த கருத்தை சொன்ன உடனே எல்லாரும் அழுகுறாங்கன்னொடனே அவர் அழுதது அதுக்காக அழுல, என் பையன் முத முதல்ல சினிமாவில் அறிமுகம் வரோம், முதல் படத்துலேயே சாகிற மாதிரி காட்டிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருக்குது சார், சங்கடமாக இருக்குது சார், என் பையன் சாகிற மாதிரி வேணாம் சார்னு உடனே என்னங்க இப்படி சொல்கிறாரு, கமல் ரஜினியெல்லாம் வந்து வேறு ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இப்போ இந்த படத்தை என்னங்க பண்ணுறது கிளைமேக்ஸ் அப்படின்னோடனே, சரி சார் விக்ரம் பிரபு மட்டும் பிழைக்கிற மாதிரி காட்டிடுவோம், மற்றவங்கெல்லாம் எரிஞ்சிற மாதிரி எரிஞ்சிருன்னு சொல்லிட்டு அந்த படம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் எரிஞ்சிருப்பாங்க, விக்ரம் பிரபு மட்டும் தப்பிச்சிருவார்.
இப்படி தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு சொல்ல வரேன் நான். இது வந்து இது சரியா தவறாங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இந்த மாதிரியான புரிதல்கள் இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் பரிமாற்றங்களோடு தான் ஒரு திரைப்படம் உருவாகுது. என்னோட வாழ்க்கையில இருந்து நடந்த சில சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி தான் அந்த படங்கள் எடுக்கப்படுது. இப்படி எடுக்கப்படுவதன் மூலமாக வெளியில் இருக்கக்கூடிய பார்வை வந்து எப்படி இருக்குது, எப்படி மாறுது அப்படின்னு நான் சமீபத்தில் கூட தோழர் சுபகுணராஜன் வந்து ஒரு மேடையில் பேசுகிற பொழுது அவர் சொன்னார், சண்டைக்கோழி படத்தில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது இயக்குனர் லிங்குசாமி வந்து என்கிட்ட கேட்டார், சார் இந்த கதை வந்து தேனியில் நடக்கிற மாதிரி எஸ் ராமகிருஷ்ணன் எழுதி கொடுத்துருக்கிறாரு, அந்த தேனி பக்கத்துலலாம் இருக்கிறவங்கலாம் யார் சார் அப்படின்னு கேட்டாராம். சார் நீங்கள் தானே படம் எடுக்கிறீங்க, தேனி பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சமூகம்னு தெரியாமையா படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார் எஸ்ரா எழுதி கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தோம், நம்ம என்ன சமூகத்தை காட்டுறோம் சார்னு லிங்குசாமி கேட்டாருன்னு அவர் பேசியிருந்தார். எனக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் அவர் இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் எனக்கும் நண்பர் என்பதனால் அப்படி அவர் கேட்டிருக்க கூடும். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரியான அரசியல் பார்வையோடு ஒரு கருத்தியல் பார்வையோடு ஒரு கதையை அவர் அணுகுனது இல்லைங்கிறதுனால சொல்கிறேன். அப்புறம் வந்து திருப்பி வந்து எஸ்ரா சொன்ன உடனே அப்புறம் சுபகுணராஜன் சொன்னாராம், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, முக்குளத்து மூத்தவனைலாம் பாட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஓ அப்படின்னா அந்த சமூகம் தானா சார், அப்போ அதை வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோமான்னு இயக்குனரே கேட்டார் அப்படின்னு ஒரு காணொலியில் அவர் பதிவு செய்திருக்கிறார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படியான இயக்குநர்களும் இந்த திரைத்துறைக்குள் இறங்கி கொண்டிருக்காங்க. அதுதான் நீங்கள் வந்து டெக்னிக்கலாக ஒரு படத்தை பார்க்குறதுக்கும், கருத்தியலாக ஒரு படத்தை பார்க்குறதுக்கும், வணிகமாக ஒரு பார்க்குறதுக்கும் நமக்கே நிறைய மாறி போச்சுல. ஒரு படம் எப்படின்னு கேட்டோம்னா படம் ஹிட்டுன்னு சொல்கிறோம். படம் ஹிட்டுன்னு சொல்கிறது ஒரு வியாபாரி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தானே. ஒரு தயாரிப்பாளர் தான் சொல்லுவோம் ஒரு படம் ஹிட்டுன்னா லாபத்தை உத்தேசித்து படம் ஹிட்டுன்னு சொல்ல போகிறோம். படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு தானே நம்ம சொல்லணும். அந்த அந்த பார்வையே நமக்கு மாறி இருக்கு. அப்போது ஒரு படத்தை வந்து நம்ம எப்படி அணுகிறோங்கிறதுல வந்து இந்த ஒரு சிக்கல் இருக்குது.